மிக முக்கியமான கோரிக்கை. அதை நான் வரவேற்கிறேன், ஆதரிக்கிறேன். தமிழ்நாடு அரசு பத்திரிகையாளர்களுக்கு அரசு அடையாள அட்டை சிறு பத்திரிகையாளர்களுக்கு, நடுவு நடுத்தரமான பத்திரிகையாளர்களுக்கு வழங்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு பத்திரிகையாளரும் குறைந்தது இருபதாயிரம் படிகள் அச்சிட்டால்தான் அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்படும் என்கிற ஒரு வரையறையை தமிழ்நாடு அரசு இப்போது கொண்டு வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு புத்தகம் அச்சடித்தீர்கள் என்பதற்கான சான்றிதழ்கள் பெற வேண்டும், அதிகாரிகளின் சான்றிதழ்கள் பெற வேண்டும் என்கிற வரையறைகளும் இப்போது புதிதாக நடைமுறைக்கு வந்திருக்கின்றன. இதனால் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தினசரி, வார, மாத இதழ்கள் வெளிவருகின்றன என்றால் அதில் எண்பது சதவீதம் பேர் சிறு குறு பத்திரிகைகள் என்ற தகவலையும் தந்திருக்கிறீர்கள். அவ்வளவு பேரும் இதிலே பாதிக்கப்படுகிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆயிரம் படிகள் அச்சிட்டால் போதும் அவர்களுக்கு அரசு அடையாள அட்டை வழங்கலாம் என்கிற நிலை ஏற்கனவே இருந்தது. அதனை மாற்றி இருபதாயிரம் பிரதிகள் அச்சிட்டால் தான் தர முடியும், அதற்கான சான்றுகளையும் சான்றிதழ்களையும் பெற்றால்தான் தர முடியும் என்கிற ஒரு மாற்றத்தை ஏன் உருவாக்கினார்கள் என்று தெரியவில்லை. ஆகவே இதை சீர் செய்ய வேண்டும். ஏற்கனவே நடைமுறையில் இருந்தவாறு ஆயிரம் இதழ்கள் அச்சிட்டாலே போதுமானது, அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கலாம் என்கிற வரையறையை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் உங்களின் கோரிக்கை என்பதை இந்த கோரிக்கை மனு மூலமாக நான் அறிந்திருக்கிறேன். ஏற்கனவே இது குறித்து நீங்கள் பேசியிருக்கிறீர்கள். இது மிகவும் ஜனநாயகபூர்வமான ஒரு கோரிக்கை. அதாவது ஒரு பத்திரிகையை ஆர்என்ஐ பதிவு செய்து சான்றிதழ் கொடுத்தாலே போதுமானது. அந்த சான்றும் ஆயிரம் படிகள் பத்திரிகையை அடிக்கிறார்கள் என்பதற்கான சான்றும் இருந்தாலே அரசு அடையாள அட்டையை வழங்க வேண்டும் என்பதுதான் நியாயமானது. ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் உங்கள் கோரிக்கையை நான் முழுமையாக வரவேற்கிறேன், ஆதரிக்கிறேன். மாண்புமிகு முதல்வரின் கவனத்திற்கு இதை கொண்டு செல்வேன் என்கிற உறுதியையும் உங்களுக்கு வழங்க கடமைப்பட்டிருக்கிறேன். சிறு பத்திரிகையாளர்கள் என்று சொன்னால் அவர்கள் விளிம்பு நிலை மக்கள் தான்.
ஆயிரம் பிரதிகள் தான் அச்சிட முடியும் என்கிற வலிமை உள்ளவர்கள் விளிம்பு நிலை சமூகம். பத்திரிகையாளர்களிடையே பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களோடு இவர்களை ஒப்பிட முடியாது. ஆகவே அவர்கள் மைய அதிகாரத்தில் இருக்கிறார்கள், அதிகார மையத்தோடு தொடர்புடையவர்களாக இருப்பார்கள். இன்றைக்கு வளர்ந்து வருகிற டிஜிட்டல் யுகத்திலே இந்த பிரிண்டிங் மீடியா என்பது, பிரிண்ட் மீடியா என்பது நாளுக்கு நாள் சுருங்கி வருகிறது, அழுகி வருகிறது. அதனை பாதுகாக்க வேண்டுமானால் சிறு பத்திரிகையாளர்கள் வளர வேண்டும், அவர்கள் வலிமை பெற வேண்டும். பிரிண்ட் மீடியா அழியாமல் இருக்க வேண்டுமானால் சிறு பத்திரிகையாளர்கள் வளர வேண்டும். அந்த சிறு பத்திரிகையாளர்கள் என்பது பத்திரிகை உலகத்தில் விளிம்பு நிலை சமூகம். இப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும். விளிம்பு நிலை சமூகம் என்றால் வெறும் எஸ்சி எஸ்டி என்று அல்ல, சோசியலி அவர்கள் மார்ஜினலைஸ்டு செக்ஷன், சமூக ரீதியாக அவர்கள் ஒரு விளிம்பிலே கிடக்கிறார்கள். ஊர் மையமாக இருக்கும், அவர்களின் குடியிருப்பு ஒரு ஓரத்திலே கிடக்கும், விளிம்பிலே கிடக்கும். சென்னையிலே கூட பார்த்தால் கூவம் ஓரத்திலே இவர்கள் கிடப்பார்கள். நகரத்தின் மையத்திலே அதிகார வலிமையுள்ளவர்கள் இருப்பார்கள். இவர்களால் போட் கிளப்பிலே போய் வீடு வாங்க முடியாது. கூவ கரையோரத்தில் தான் குடிசை போட்டு வாழ முடியும். அப்படி கூவ கரையோரத்திலே குடிசை போட்டு வாழுகிற மக்கள் சமூக ரீதியாக விளிம்பு நிலை மக்கள் என்று சொல்லுவதைப் போல அதிகார மையத்தோடு தொடர்புடைய பத்திரிகையாளர்கள் உலகத்தில் ஆயிரம் பிரதிகள் மட்டுமே அச்சடிக்கக்கூடிய வலிமையுள்ள சிறு பத்திரிகையாளர்கள் விளிம்பு நிலை சமூகம். இந்த அடிப்படையில் தான் எல்ஜிபிடி என்கிற அந்த சமூகத்தை சார்ந்த எல் என்பது லெஸ்பியன், ஜி என்பது கேஸ், கே கே, பி என்பது பைசெக்சுவல், டி என்பது டிரான்ஸ்ஜெண்டர். இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு கம்யூனிட்டியா இன்றைக்கு உலகளாவிய அளவிலே வளர்ந்து வருகிறார்கள், உரிமைகளை கோருகிறார்கள். அந்த உரிமைகளுக்காகவும் போராடுகிற இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதற்காகவும் குரல் கொடுப்பவன் தான் திருமாவளவன். எனவே ஒரே சொல்லில் சொல்ல வேண்டுமானால், நாம் எப்போதும் பாதிக்கப்பட்டோரின் பக்கம் நிற்க வேண்டும்.